தின பஞ்சாங்கம் வர்த்தமானம் காப்பு ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆனி இருபத்தி ஏழு பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. திதி வளர்பிறை பஞ்சமி திதி காலை பத்து மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சஷ்டி திதி. நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் பகல் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் உத்திரம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் பகல் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாம யோகம் வரியான் ஐம்பத்தி ஏழு நாளிகை முப்பத்து மூன்று வினாளிகை. கரணம் பாலவம் பத்து நாளிகை நாற்பத்தி ஏழு வினாளிகை, கௌளவம் நாற்பத்து மூன்று நாளிகை பன்னிரெண்டு வினாளிகை. அக்கஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபத்தி எட்டு வினாளிகை, தியாஜியம் முப்பத்து ஒன்பது நாளிகை இருபத்தி ஒரு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை சஷ்டி திதி. யோகினி தெற்கு மேற்கு, நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு ஒரு நாளிகை இரண்டு வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினம் நடைமுறையில் உள்ளதால், மேலும் குமார சஷ்டி தினமாகையால் முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். இன்றைய தினம் பின்னிரவில் நடராஜர் அபிஷேகம் உள்ளதால் அதனை கண்டு வழிபாடு செய்வதும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், பணப்புழக்கம் கூடும், மகிழ்ச்சி கூடும், குடும்பத்தினர் ஆதரவும் உங்களுக்கு இன்றைய தினம் உண்டு. ரிஷபம், பெரிய மனிதர் தோரணை ஏற்படும் நாள். ஆளுமை சக்தி கூடும், மற்றவர்களால் மதிக்கப்படுவீர்கள். மிதுனம், செலவுகள் கூடும், காரிய ஜெயமும் உண்டு, அறிவார்ந்த செயல்களும் உண்டு. கடகம், லாபம் கூடும், சத்துருக்களால் நன்மை உண்டு, பெற்றோர்களால் அனுகூலமும் உண்டு. சிம்மம், பணி இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையில் விருப்பமின்மை, சில செயல்பாடுகள் திருப்தி தராது, எனினும் செயலாற்றல் கூடும் நாள். கன்னி, ஆன்மீக அனுகூலம் உடைய நாள், அறிவார்ந்த செயல்கள், பெரியோர்கள் ஆதரவும் உடைய நாள். துலாம், அலைச்சல்களும் செயலாற்றலும் உண்டு, தொழிலில் லாபம் கூடும் நாள். விருச்சிகம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம் உண்டு, தனயோகம் கூடும், லாபம் கூடும். தனுசு, தனயோகம் கூடும், நன்மையும் புத்திர மேன்மையும் உண்டு. மகரம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடர்வதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும்.
கும்பம், சுக குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்ப மகிழ்ச்சி குறைவாகவே இருக்கும். காரிய வெற்றி உண்டு. மீனம், ஊக்கமான செயல்பாடு உண்டு. தொழிலில் வேலை வகையில் அனுகூலங்கள் உடைய நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. கரணன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. காலன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் இரண்டு மணி வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.